வணக்கம். நம்ம ஏற்கனவே பேக்கும் ஃப்ரண்ட்டும் வெட்டினதை பார்த்தோம். இப்போ வாங்க கீ பட்டி கை வெட்டுறதை பார்க்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சு டீஸ்கெட்டிங்க மார்க் பண்ணிக்கோங்க. அது ஒரு ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி அளவு நோட் பண்ணிக்கோங்க. கீப்பட்டி வெட்டி எடுக்கிறதுக்கு துணி எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக கீழே ஒரு அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க ஸ்ட்ரைட்டாக. இந்த பக்கத்து ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு தட்டை எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கிறதுக்கான அந்த இடத்துலேருந்து ஒரு மூணு இன்ச்சு இருக்குது. அந்த மூணு இன்ச்சிலேருந்து இங்கே மீது எவ்வளோ இருக்குது, ஒரு பத்தரை இன்ச்சு இருக்குது. அந்த பத்தரை இன்ச்சுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. தையல் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம், அதுக்கு சேர்த்து தான் அந்த இடத்துல துணி இருக்குது. அதுக்கும் கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம அங்கே அளவு எடுத்த அந்த நாலரை இன்ச்சு அளவை இந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட் தட்டை எடுத்து பின்பக்கமாக திருப்பி வச்சு அந்த ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கிறதுக்கு வெட்டியிருந்த நாச்சுக்கிட்ட இருந்து ஒரு மார்க்கும் ரெண்டாவது டாட்டுக்கிட்ட இருந்து பிடிச்ச மார்க்கும் ஒரே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அங்கே நாலரை இன்ச்சு வச்சோமா, இந்த இடத்துல மூன்றரை இன்ச்சு வைக்கணும். ஃப்ரண்ட்டில் நாலு இன்ச்சு வைக்கணும். ஸ்கேல் எடுத்து சின்ன கேப் விட்டு இங்கிட்ட ஒரு கிராஸாக ஒரு கோடும் அங்கிட்ட ஒரு கிராஸாக கோடும் போட்டுக்கோங்க. ஆர்ம்ஸ் கோல் எடுத்து அந்த இடத்துல லைட்டாக கேவாக வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே வெட்டிட்டா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அதே கோட்டு மேலே நம்ம என்ன அளவை மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்கை மாறாமல் கரெக்டாக வெட்டிடுங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இருக்குது. அடுத்து கை டபுளாக அப்படியே இது மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. கீழே அரைஞ்சிக்கு தையலுக்கு மார்க்குக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. கை வந்து கரெக்டாக ஷேப்பாக உட்காரும். சைடு ஜாயின் பண்ணுறப்ப முன்ன பின்ன போகாமல் ஸ்ட்ரைட் தையல் போடுறப்ப எந்த இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிறோம்னா இந்த மாதிரி கை வெட்டி பாருங்கள். ஆம்கோலில் சுருக்கம் எதுவுமே இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும் கை. நான் அது கை தைச்ச வீடியோவும் போடுறேன். கை நீளம் எவ்வளவோ அந்த நீளத்தை வச்சு மேலே நம்ம அடித்து திருப்புறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. கீழேருந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சா போதும். மூணு இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கோங்க.
கை நீளத்துக்கு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம், அதோடு சேர்த்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. கை லூஸ் என்ன அளவோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கோங்க. இங்கே ஆம்கோல் என்ன அளவோ அந்த அளவு இந்த மாதிரி கிராஸாக வச்சு மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுக்கோங்க. கீழே வந்து ஒரு ஒரு இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுருங்க. இங்கிட்டு அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. தையலுக்கு அதே மாதிரி எக்ஸ்ட்ரா விட்ட துணி. இதில் எவ்வளோ பாதி இருக்குதுன்னு மொதல் பார்த்துக்கோங்க. அந்த பாதியில் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. எட்டு இன்ச்சு இருந்துச்சுன்னா ஒரு நாலு இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு இன்ச்சில் போட்ட கோடு இடத்துலேருந்து அந்த வளைவு வரணும், அதுக்கு மேலே வரக்கூடாது. அப்படியே ஸ்கேலை திருப்பி போட்டு அந்த கார்னரில் வச்சா என்ன அளவு வருதோ அந்த பெண்டை அப்படியே வரைங்க. இப்போ அப்படியே கையை வெட்டிடலாம். பொதுவாக இந்த மாதிரி கை வெட்டுறப்ப இந்த மார்க்கு என்ன அளவு அப்படி இருக்கோ அதே மாதிரி வெட்டுவீங்க. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வெட்டக்கூடாது. இதை கையை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. அங்கே ரெண்டு கரெக்டாக அந்த கிராஸ் மாதிரியே அதே மாதிரி வர மாதிரி ஒரு கால் இன்ச்சு மட்டும் இப்படி தட்டி பாருங்கள். உங்களுக்கு கை க்ளீனாக ஸ்ட்ரைட் தையல் க்ளீனாக வரும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. கரெக்டாக இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு ஆரம்பித்து அரை இன்ச்சில் கிராஸ் பண்ணி மறுபடியும் கால் இன்ச்சில் கொண்டு போய் முட்டணும். இது மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா ஆம்கோல் சுருக்கம் எதுவும் இல்லாமல் கை வந்து ஃபிட்டிங்காக கரெக்டாக இருக்கும். நான் தைச்சிட்டு அந்த வீடியோவை உங்களுக்கு மறுபடியும் போடுறேன். Thank you.